Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு முக்கியமான ஒரு தகவலோடு வந்திருக்குங்க. ஒரு ரூமர் இப்போ காலையிலேருந்து ரொம்ப வைரலாக இப்போ எனக்கு ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, லைக்கா நிறுவனம் இந்தியன் செகண்ட் பார்ட் எடுக்க ஆரம்பிச்சதுலேருந்தே அவங்களுக்கு அடி மேலே அடி, இடி மேலே இடி விழுந்துக்கினே தான் இருக்குது. அவங்களால பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸ்லேருந்து மீண்டு வரவே முடியல. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொன்னியின் செல்வன் படத்து ஃபர்ஸ்ட் பார்ட்லேருந்து கொஞ்சம் வந்தாங்க. ஆனால் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து பெரிய பிரச்சனையில் மாட்டிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து ஒரு கிவ் அப் கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்க. சினிமாவே இனிமேட்டு வேண்டாம்ப்பா, நமக்கு இருக்கிற படத்தை மட்டும் முடிச்சுக்கிட்டு நம்ம வந்து பொட்டி பொடிகள்லாம் எடுத்து நம்ம ஊர் பக்கமே போயிடலாம் அப்படின்ற மாரி சினிமாக்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எண்டு கார்டு போடுற அளவுக்கு வந்துட்டாங்களாம் இந்தியன் செகண்ட் பார்ட்னால. இப்போ அந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட் ரைட்ஸோ இல்லை தேட்டரிக்கல் ரைட்ஸோ ஸோ எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு படம் வந்து வெளியே போக மாட்டேங்குது. படமும் இப்போ அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக போது என்ன பண்ணுறது தெரியாம முழிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ வந்து அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு ரஜினி சாரோட படம் வேட்டையன் படம் வருமா வராதான்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. ஏன்னா இந்தியன் செகண்ட் பார்ட் வரல அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு முடிவு, அதாவது இந்தியன் செகண்ட் பார்ட் பெருசா ஓடல, அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பெரிய வசூல் வரலன்னா அவங்க கிட்டத்தட்ட என்ன முடிவு பண்றாங்கன்னா, அப்படியே வேட்டையன் படத்தை வந்து sun pictures கிட்ட இருந்து கொடுத்துட்டு நம்ம ஊரை பார்க்க கிளம்பிடலாம். அதே போல விஜய் அஜித் சாரோட அடுத்த படம் விடாமுயற்சி, அதுவும் sun pictures கிட்ட கொடுத்துட்டு இல்ல ரெஜின் மூவிஸ் கிட்ட கொடுத்துட்டு நம்ம கிளம்பிடலாம், சினிமாவே வேணான்ற அளவுக்கு ஒரு முடிவு வந்திருக்கிறதாக ஒரு விஷயங்கள் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியால ரொம்ப வைரலா போயின்னு என்ன முடிவு பண்ண போறாங்கன்னு தெரியல. இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது அடுத்தது இன்னொன்று ஒரு இடி என்ன விழுதுனாக்கா, ஓடிடியில ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. ஏன்னா சூர்யா சாரோடைய அந்த படம் கங்குவா, ஸோ அதுவும் வேட்டையன் படம் ரெண்டும் ஒரே நாளில் வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் ஓட்டின்னு. இதனால அந்த ரெண்டு படத்துமே யார் வாங்கியிருக்காங்கன்னா ஓடிடியில் வந்து அமேசான்லாம் வாங்கியிருக்காங்க. அமேசான் இப்போ என்ன சொல்றாங்கனாக்கா, ஒரே நாளில் கிளாஷ் வேண்டாம், ஸோ அதனால கொஞ்சம் தவிர்த்துருங்க, ஸோ அதனால உங்களோட வேற படம் ஏதாவது வந்து இங்கே கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு லைக்கா வந்துட்டு வந்து ப்ரெஷர் போடுறாங்க. ஸோ விடாமுயற்சி வந்து ஆயுத பூஜை கொண்டு வரலாமான்னு யோசிச்சுருக்காங்க. ஏன்னா விடாமுயற்சி வந்து நெட்ஃப்ளிக்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால இப்போ அமேசான் என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, ஒரே நாளில் கிளாஷ் ஆகுறாங்க, ரெண்டு படங்கள் எங்களோட படங்கள் எதுவுமே வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணிருக்காங்களா. மோரோவர் கங்குவா பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தான் ஃபர்ஸ்ட் இப்போதைக்கு அஃபிஷியலாக சொல்லிருக்காங்க, அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுன்றது அவங்க தான் சொல்லிருக்காங்க. அதனால அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அமேசான் வந்து அவங்க படம் அக்டோபர் 10ஆம் தேதியே இருக்கட்டும், நீங்க வந்து தீபாவளிக்கு வாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு நாள் தள்ளி வாங்க அப்படின்ற மாதிரி இப்போ லைக்கா நிறுவனத்துக்கு ஒரு ப்ரெஷர் போட்டுருக்காங்க. ஸோ ஏற்கனவே லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்றது தெரியாம முழிச்சுன்னு நிலையில இப்போ அமேசான் வேற ஒரு பக்கம் வந்து கடுப்பேத்திருக்காங்களா. ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட நம்ம எல்லா படத்தையுமே வந்து வேற யார்கிட்ட கொடுத்துட்டு நம்ம அப்படியே கிளம்பிடலாம், போட்ட காசு எடுத்துட்டு அப்படியே கிளம்பிடலாமா அப்படின்ற அளவுக்கு ஒரு ப்ரெஷர்ல இருக்கிறதாக ஒரு நியூஸ் இன்னைக்கு காலையிலேருந்து ரொம்ப வைரலாக போயிருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.